தமிழர்கள் கடல் கடந்து பல நாடுகளுக்கு சென்று அந்த நாட்டில் தங்களுடைய உழைப்பை கொட்டி அந்த நாட்டின் வளர்ச்சிக்கு நம்முடைய தமிழர்கள் மிக முக்கியமான ஒரு காரணமாக இருந்திருக்கிறாங்க. தமிழர்களால் உருவாக்கப்பட்ட நாடுகள்னா அது மலேசியா, சிங்கப்பூர், பர்மா, மொரிஷியஸ். இந்த நாடுகளுடைய வளர்ச்சிக்கு நம்முடைய தமிழர்கள் மிக முக்கியமான ஒரு காரணமாக இருந்திருக்கிறாங்க. ஒருபுறம் என்னதான் தமிழர்கள் பல நாடுகளின் வளர்ச்சிக்கு காரணமாக இருந்தாலும் மறுபக்கம் வளர்ந்த அந்த நாடுகள் நம்முடைய தமிழர்களை அந்த மண்ணிலிருந்து விரட்டி அடித்தாங்க. பர்மாவிலிருந்து நம்முடைய தமிழர்கள் விரட்டி அடிக்கப்பட்டாங்க. நம்முடைய பக்கத்து மண்ணில் நம்முடைய தமிழர்களை கொத்து கொத்தாக கொன்று குவிச்சாங்க. இதுபோக மலேசியாவிலுமே தமிழர்களுக்கு எதிராக மிக பெரும் போராட்டங்களுமே நடந்தது. இந்த சம்பவங்கள் அனைத்தும் அந்நிய நாடுகளில் நடந்தாலும் மறுபுறம் நம்முடைய இந்திய நாட்டுக்குள்ளவே நம்முடைய தமிழர்களை ஓட ஓட விரட்டி அடிச்சாங்க. மராத்திய மாநிலமான மும்பையில் நம்முடைய தமிழர்களை ஓட ஓட விரட்டி அடிச்சாங்க. நம்முடைய தமிழர்கள் எப்படி மும்பைக்கு சென்றார்கள், மும்பையை அவங்க எப்படி உருவாக்குனாங்க, மும்பை வாழ் தமிழர்களின் வரலாறு என்ன என்பதை பற்றி இந்த பதிவில் நாம் விரிவாக பார்க்கலாம். மராத்திய மாநிலத்தின் தலைநகரம் தான் மும்பை. இந்த மும்பையில் உள்ள dharavai பகுதிகளில் இன்றைய காலகட்டத்தில் தமிழர்கள் பெரும்பான்மையாக வாழ்ந்து வர்றாங்க. கிட்டத்தட்ட 10 லட்சத்துக்கும் மேற்பட்ட தமிழர்கள் இந்த dharavai பகுதியில் வாழ்ந்து வர்றாங்க. இந்த dharavai பகுதிக்கு நம்முடைய தமிழர்கள் எப்படி சென்றாங்கன்னு தெரிஞ்சுக்கணும்னா வரலாற்றில் நம்ம கொஞ்சம் பின்னோக்கி போய் பார்க்கணும். 20ஆம் நூற்றாண்டின் ஆரம்பத்திலேயே தமிழர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த dharavai பகுதியில் குடியேற ஆரம்பித்தாங்க. இந்தியா விடுதலை அடைந்த பிறகு 1950லிருந்து 60 வரைக்கும் உள்ள காலகட்டத்தில் நம்முடைய தமிழர்கள் பெரும்பான்மையாக சென்று இந்த பகுதியில் குடியேற ஆரம்பித்தாங்க. இந்த dharavai பகுதியில் அன்றைய காலகட்டத்தில் இருந்த ஒரு பிரபலமான தொழில்னா அது தோல் பதனிடும் தொழில். இந்த dharavai பகுதியில் அன்றைய காலகட்டத்தில் தோல் தொழிற்சாலைகள் அதிகமாக இருந்தது. ஏன் அப்படின்னா இந்த தாராவிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி தான் பாண்ட்ரா. இந்த பாண்ட்ராவில் அளவுக்கு அதிகமாக இறைச்சிகளை வெட்டி ஏற்றுமதி பண்ணுவாங்க. அந்த இறைச்சியினுடைய தோல்கள் அனைத்துமே இந்த பகுதிக்கு தான் வரும். இதனால தான் இந்த dharavai பகுதியில் அதிகமாக தோல் தொழிற்சாலைகள் இருந்தது. 1940லிருந்து 1950 வரை இந்த குறுகிய காலகட்டத்தில் ஏராளமான தமிழர்கள் இந்த பகுதியில் அதிகமாக குடியேற ஆரம்பித்தாங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா தமிழ்நாட்டின் தென் தமிழகமான திருநெல்வேலி, ராமநாதபுரத்திலிருந்து அளவுக்கு அதிகமான பேர் இந்த பகுதிக்கு வர ஆரம்பித்தாங்க. அன்றைய காலகட்டத்தில் தென் தமிழ்நாட்டில் எந்த ஒரு வேலை வாய்ப்பும் இல்லாத காரணத்தினால ஏராளமான பேர் வட இந்தியாவில் குடியேற ஆரம்பித்தாங்க. இன்றைய காலகட்டத்தில் வட இந்தியர்கள் எப்படி சாரசாரையாக வந்து நம்ம தமிழ்நாட்டில் இறங்குறாங்களோ அதுபோல தான் அன்றைய காலகட்டத்தில் தென் தமிழ்நாட்டிலிருந்து ஏராளமான பேர் மும்பையில் போய் குடியேற ஆரம்பித்தாங்க. அப்படி மும்பைக்கு போன அனைவருமே முதல்ல பண்ண தொழில் என்ன தொழில்னா அது இந்த தோல் பதனிடும் தொழில் தான். இந்த தோல் தொழிற்சாலையில் வேலை பார்த்துட்டு தான் அடுத்ததாக தமிழர்கள் வேற வேலைக்கு போவாங்க. இப்படி அன்றைய காலகட்டத்தில் இந்த தோல் தொழிற்சாலை என்பது தமிழர்களுக்கு அதிகப்படியான வேலையுமே வழங்கியது.
தமிழர்கள் அதிகமாக குடியேறிய இந்த dharavai பகுதி என்பது ஒரு வளமான பகுதியா என்று கேட்டோம்னா இது ஒரு வளமான பகுதி கிடையாது. dharavai என்பது அன்றைய காலகட்டத்தில் சாக்கடையாகத்தான் இருந்தது. தமிழர்கள் இங்கு வருவதற்கு முன்பு அந்த காலகட்டத்தில் அங்கு மீனவர்கள் மட்டும்தான் இருந்தாங்க. அதன் பிறகு தமிழர்கள் அங்கு குடியேறி கொஞ்சம் கொஞ்சமாக சாக்கடை பகுதியில் குடியிருப்பு பகுதிகளாக மாற்றி அந்த பகுதியை உருவாக்க ஆரம்பித்தாங்க. இன்னும் சொல்லணும் அப்படின்னா தமிழர்கள் வந்த பிறகுதான் அந்த பகுதிக்கு dharavai என்ற பெயருமே வந்தது. இந்த தாராவிக்கு ஏன் அன்றைய காலகட்டத்தில் dharavai என்று பெயர் வந்தது அப்படின்னா, இந்த தாராவியில் அன்றைய காலகட்டத்தில் ஒரு ரயில் தண்டவாளம் இருக்கும். அந்த தண்டவாளத்தின் இருபுறத்திலுமே இரண்டு பிரபலமான தொழில் நடந்தன. அது என்ன தொழில் அப்படின்னா, ஒன்று கள்ளச்சாராயம் காய்ச்சுவது, மற்றொன்று பாலியல் தொழில்கள். தண்டவாளத்தினுடைய இருபுறத்திலுமே கள்ளச்சாராயத்தை அளவுக்கு அதிகமாக காய்ச்சி அதை விற்பனை பண்ணி கொண்டிருந்தாங்க. அன்றைய காலகட்டத்தில் dharavai பகுதிக்குள் நுழைந்தாலே முழுக்க முழுக்க புகை மட்டும்தான் இருக்குமா. இந்தி மொழியில சாராயத்திற்கு தார் என்று அர்த்தம். இந்த பகுதியில் அளவுக்கு அதிகமாக சாராயம் காய்ச்சி புகை அதிகமாக வந்த காரணத்தினால இந்த பகுதிக்கு dharavai என்றுமே பெயர் சூட்டினாங்க அன்றைய காலகட்டத்தில். இப்படி நம்முடைய தமிழர்கள் இந்த dharavai பகுதியில் கொஞ்சம் கொஞ்சமாக குடியேறி அந்த பகுதியில் பல தொழில்களை செய்து dharavai பகுதியை வளர்த்து வந்தாங்க. இப்படி தமிழர்கள் வளர்ந்து வந்தது அங்கிருந்து சிலருக்கு பிடிக்கல. அது யார் அப்படின்னா அந்த மண்ணினுடைய மைந்தர்களுக்கு தான். அந்த மண்ணினுடைய மைந்தர்கள் என்ன நினைச்சாங்க அப்படின்னா, தமிழர்கள் நம்முடைய வேலைவாய்ப்பை சுரண்டுறாங்க, தமிழர்களும் தென்னிந்தியர்களும் இங்கே அளவுக்கு அதிகமாக வர காரணத்தினால நமக்கு வேலைவாய்ப்புகள் கிடைக்க மாட்டேங்குது, எனவே தமிழர்களையும் தென்னிந்தியர்களையும் நம்ம மராத்திய மாநிலத்திலிருந்து விரட்டடிக்கணும் அப்படின்ட்டு பல போராட்டங்களை பண்ணாங்க. 1960 காலகட்டத்தில் மும்பையின் தெற்கு பகுதிகளில் தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஹாஜி மஸ்தானும் மும்பையின் வடக்கு பகுதிகளில் தமிழ்நாட்டைச் சேர்ந்த varatharaja muthaliyaar உம் ஆதிக்கம் செலுத்தி வந்தாங்க. இது மட்டும் இல்லாமல் அன்றைய காலகட்டத்தில் நம்முடைய தமிழர்களும் தென்னிந்தியர்களும் மும்பையில் இருந்த அரசு பணிகள், தொழிற்சாலைகள், துறைமுகங்கள் என அனைத்திலுமே ஆதிக்கம் செலுத்தி வந்தாங்க. இப்படி தமிழர்கள் அங்கு வளர்ந்து வந்த காரணத்தினால மராத்தியர்கள் தமிழர்களுக்கு எதிராகவும் தென்னிந்தியர்களுக்கு எதிராகவும் போராட ஆரம்பித்தாங்க. இந்நிலையில் 1966ஆம் ஆண்டு மும்பையில் தென்னிந்தியர்களின் ஆதிக்கத்தை ஒழிப்பதற்காகவே ஒரு கட்சி என்பது உருவாக்கப்பட்டது. அந்த கட்சி தான் சிவசேனா. பால் தாக்கரே என்பவர் இந்த கட்சியை உருவாக்கினார். பால் தாக்கரே மராத்திய மாநிலம் என்பது மராத்தியர்களுக்கு மட்டுமே, மராத்திய மாநிலத்திலிருந்து தென்னிந்தியர்கள் வெளியேற வேண்டும் என மிக பெரும் போராட்டங்களை பண்ண ஆரம்பிச்சாரு. பால் தாக்கரேவின் போராட்டம் என்பது ஒரு உணர்வுபூர்வமான போராட்டமாக அன்றைய காலகட்டத்தில் மாறியது. வேலைவாய்ப்பின்றி பசியில் தவித்த அனைத்து மராத்தியர்களும் தென்னிந்தியர்களுக்கு எதிராக ஒன்றிணைய ஆரம்பிச்சாங்க. சிவசேனா கட்சி கொஞ்சம் கொஞ்சமாக வளர ஆரம்பித்தது. இன்றைய காலகட்டத்தில் நம்ம ஊரில் இப்படி வட இந்தியர்களுக்கு எதிராக பல போராட்டங்கள் நடக்குது, அதுபோல அன்றைய காலகட்டத்தில் சிவசேனா அனைத்து மராத்தியர்களையும் ஒன்றிணைத்து தென்னிந்தியர்களுக்கு எதிராகவும் தமிழர்களுக்கு எதிராகவும் மிக பெரும் போராட்டங்கள் பண்ணாங்க. இந்த போராட்டங்கள் என்பது ஒரு கட்டத்தில் கலவரமாகவும் மாறியது. மராத்தியர்கள் தமிழர்களையும் தென்னிந்தியர்களையுமே பார்த்தாலே அவங்கள ஓட ஓட விரட்டி அடிச்சாங்க. யாராவது கருந்தோளுடன் லுங்கி அணிந்து கொண்டிருந்தால் அவர்களையுமே ஓட ஓட விரட்டி அடிச்சாங்க. ஏன்னா அவங்க அனைவருமே தென்னிந்தியர்களாம். இப்படி அன்றைய காலகட்டங்களில் தென்னிந்தியர்களுக்கு எதிராக மும்பையில் மிக பெரும் கலவரம் வெடித்தது.
இந்த கலவரங்கள் அனைத்தும் எந்த அளவுக்கு சென்றது அப்படின்னா தென்னிந்தியர்கள் கடைகளை அடித்து நொறுக்கும் அளவிற்கு சென்றது. மும்பையில் செயல்பட்டு வந்த கர்நாடகாவை சேர்ந்த ஒரு உடுப்பி ஹோட்டலை அன்றைய காலகட்டத்தில் மராத்திய போராட்ட கூட்டத்தினர் அடித்து நொறுக்குனாங்க. இது மாதிரியான ஏராளமான சம்பவங்கள் 1960 காலகட்டங்களில் நடந்தது. இப்படியெல்லாம் நடந்து கொண்டிருந்த சமயத்தில் தமிழர்களுக்கு அன்றைய காலகட்டத்தில் மிக பெரும் அரணாக இருந்தவர் தான் dharavai பகுதியை சேர்ந்த varatharaja muthaliyaar. இப்படி மராத்தியர்கள் தமிழர்களை என்னதான் விரட்டி அடித்தாலுமே அன்றைய காலகட்டத்தில் மராத்தியர்களால் ஒரு பகுதிக்குள் நுழைய முடியவில்லை. அது எந்த பகுதி அப்படின்னா dharavai. இந்த dharavai பகுதி என்பது மும்பையின் மிக முக்கியமான ஒரு பகுதி. அன்றைய காலகட்டங்களில் தாராவியில் தமிழர்கள் தான் அதிகமாக இருந்தாங்க. தமிழர்கள் பெரும்பான்மை வாழ்ந்த காரணத்தினால மராத்தியர்கள் இந்த பகுதிக்குள் நுழையவே பயந்தாங்க. இதன் பிறகு தென்னிந்தியர்களுக்கும் மராத்தியர்களுக்கும் இடையே பல கட்ட பேச்சுவார்த்தைகள் நடந்து அதன் பிறகு போராட்டம் என்பது கைவிடப்பட்டது. அதன் பிறகு அனைவருமே ஒன்றாக இணைந்து அந்த பகுதிகளில் வாழ ஆரம்பித்தாங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு அடுத்து எந்த மாதிரி வீடியோ வேணுங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்று பல பதிவுகளுக்கு நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.